பண்ணு. ஃபுல்லாக பனியாக இருக்குது. அந்த பனி அதுக்கப்புறம் காட்டுற நீங்களே பாருங்க.
ஏ ஆமா, நானே இப்பதான் பாக்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ வந்து சூசைட் ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். சூசைட் பண்ணுவாங்க போல. ஏ ஆமாம், அப்படியே இருக்கு திருதா. அப்படி என்ன bro? Hi my all families, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கொடைக்கானலுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் ரூம்லேருந்து சட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணி அப்படி கிளம்ப போகிறோம். அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கொடைக்கானல் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ஃபுல் ஃபன்னான மூமெண்ட்லாம் அந்த வீடியோவில் வரும். மறக்காமல் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஃபுல் என்ன டைமிங் ஃபன்னாக இருக்கும். எல்லாம் ரெடியாகி கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் ரூம்லேருந்து அப்படியே காரில் கிளம்பி அப்படியே போக போகிறோம். அப்படியே போகும்போது ட்ராவல்ஸ் எல்லாமே காட்டுறோம். என்ன குட்டிமா, அங்கே போய் நிறையா ஃபஸ்ட் டைமாக கொடைக்கானல் ஃபேமிலியாக போயிட்டுருக்கோம். அங்கே போய் என்ன இருக்குது, என்னென்ன ஃபன் நடக்கு, என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த vlogல கண்டினியூவாக வரும். மறக்காம ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து நம்ம கொடைக்கானலுக்கு வந்துட்டோம். பயங்கரமாக இங்கேருந்து கார் நிப்பாட்டிட்டு இந்த பைன் மரம் சொல்லுவாங்க, என்ன மரம் அது?
டைம்
இந்த பின்னாடி இந்த மரம் இருக்குது, அந்த மரம்லாம் அங்கே பின்னாடி இருக்கும். அந்த மரத்துக்கு இப்போ ஸ்ட்ரெயிட்டாக சூசைட் பாட்டெலாம் போயிட்டு பயங்கரமாக எல்லா பிளேஸையும் காட்டுவோம் அந்த vlogல. இன்னும் குட்டிமா செம்ம ஹாப்பியாக இருக்குது. குளிர்லாம் அவ்வளோ குளிர், அவ்வளோ கிளைமேட் இருக்கு. இன்னமா வந்துட்டு பனிலாட்டி உழுது. பையனுக்கு எல்லாமே சேஃப்டி பண்ணியாச்சு.
போட்டாச்சு.
குள்ளாலேருந்து எல்லாம் போட்டாச்சு. காரை விட்டாச்சு. நம்ம இப்போ இப்போ நான் எல்லா எல்லாட்டும் செக் பண்ணிக்கிறோமா கார் இது வருதானு. ஆ லாக் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து போக போகிறோம். பயங்கரமாக அங்கே போய் வேறு லெவலில் பண்ணுறோம், டான்ஸ் ஆடுறோம். என்ன குட்டிமா?
டான்ஸ் ஆடுறோம். தங்கட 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 தங்கட.
அதானே, நானும் என்ன குட்டியம்மா ஒரே காஸ்டியூம்.
ஆமா, ப்ளூ ப்ளூ.
ஷார்ட்ஸ்லாம் பயங்கரமாக போடுவோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா நல்லாயிருக்கும். செம்ம கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நான் காரில் ஏசி போட்டதுனால அவ்வளோ வந்து கிளைமேட் தெரியல.
இங்க பாரு, தொப்பி போட்டா உன் பிள்ளைக்கு பிடிக்கவே பிடிக்காது இவங்களுக்கு.
இப்போ ஆண்டுமா ஏ இல்லை எஞ்சிட்டாரா? ஆ அதனால எஞ்சிட்டாரு. இதுதா அப்படி ஃபுல்லாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாடுங்க.
ஒரு குரங்கு குரங்கு ரியானே, குரங்க பாரு, குரங்க பாரு, அங்கே பாரு, ஓடுது பாரு. அது ஜம்முன்னு போய் உட்காந்துட்டு போய் இங்கே இந்த ஒரு குரங்கு நிற்க பாரு. குரங்கு குரங்கு ஹாய், வா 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 வாடி, கடிச்சிருண்டி குரங்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிளேஸில் ஒவ்வொரு தரமாக இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல் என்ஜாய் பண்ணுங்க. கொடைக்கானல் வாங்க, உங்களுக்கு டைம் கிடச்சி அப்படின்னா. டைம் கிடச்சும் போது நான் வர சொல்லணும், சும்மா ஒய்யாம வர சொல்லக்கூடாதுல்ல. மேலாம் மேலெலாம் பிளேஸ் வந்து உண்மைக்கு தரமாக தான் வேறு லெவலில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்மளுக்கும் டைம் கிடைக்கும் நம்ம நம்மளுக்கு டைம் கிடைக்கும் தானே நம்ம
குரங்கு ஒவ்வொன்றும் குரங்கு ஒரு பயங்கரம் போயிட்டு இருக்கு பாரு. என்ன குட்டிமா, பையனோட நான் பையனோட நான் தூக்கட்டுமாம்மா?
நம்மளுக்கு டைம் வேண்டாம்.
பிளேஸில் உங்களுக்கு தரம் வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் அங்கே போய் ஃபுல் விளாக் போய் ஃபுல்லாக எல்லாத்தையும் காட்டுறோம். நீங்கள் மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துருங்க.
அப்படியே டேடும் சன்னும் போய்கிட்டு இருக்காங்க.
இப்படி பார்த்து வா மாமி, பார்த்து வா.
ம்
பாரும்மா, போட்டுக்காமி. இங்கே பாரும்மா, இங்கே பாரு, பண்ணு. பயங்கரமாக இருக்கம்மா.
கால் நல்லா ஹா.
ஐயோ, இதா இருக்கு மாமா. நல்லா இருக்காது.
நல்லா நல்லா வேணாம் இங்கே தள்ள போய் எங்கள் குட்டி மாதிரி வாங்கிட்டாளா பண்ணி பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்கா.
ஹாய், இது எனக்கு ரொம்ப வாங்கணும்னு ஒரு இது இது பண்ணணும், பண்ணி பார்க்கணும்னு நினைச்சேன்.
மழை லேட்டாக தூருதுமா. ஆ உடனே வாங்கியாச்சு. முந்நூறுரூவா ஒரு நாள். இந்த ஒரு நாளுக்கு மட்டும் முந்நூறுரூவா பார்த்துக்கோங்க. இது ஒரு நாள் மட்டும் தான் போடுவா, அடுத்து போடவே மாட்டான். சரி அவாசியாக நிறையவே தரும் பார்த்தீங்களா?
வேணா உனக்கு பிடிக்கும்ல ஸ்வீட் கார்ன்?
என்னம்மா ஸ்வீட் கார்ன் போட்டாங்க ஒன்று. எது வேணுமா? இதே இதே போடுங்க, இதே போடுங்க. ஆ மசாலா போடலாமாம்மா?
நானே சாப்பிடுவேன். உனக்கு தான் நான் சொல்றேன்.
என்ன சாப்பிடு நல்லா இருக்கும். ஓ எனக்காண்டி சொல்கிறியா?
இங்க அங்க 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 தண்ணி தாங்க, சின்ன கேன்ல தண்ணி
ஆ வெண்ணி வேணுமா? ஆ ரெண்டு ஜனம் போடுவாங்க.
இருக்குமா?
ஆரம்பிச்சே ஆ
தண்ணி வேண்டாம்.
இப்போதான் ஆரம்பிச்சிங்க விளாக்கு. அங்கே அப்புறம் அங்கே அப்புறம் அம்மா ஏழை அப்படி இல்லை.
இப்பதான் சிரிக்க எழுந்திருக்காரு. இவ்வளவு நேரம் ஒரே தூக்கத்துல இருந்தா எப்படி கை நீட்டி கை நீட்டி கேட்டுட்டே இருந்தாரு.
இவ்வளோ நாங்கள் தின்னுட்டு இருந்தோம் சரிங்களா, அதனால கேட்டுக்கிட்டே இருந்தேன். இதான் அதே தான் அளவுக்கு வந்துருமா? அதே தான் பயங்கரமாக இருக்கு.
எனக்கு பிடிச்சி வாங்கிட்டேன். இந்த பக்கமும் வரும்.
கிளைமேட் ரொம்ப தரமா ஒன்றும் பிரதா போய் நாடு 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 கூட்டிமா போய்க்கிட்டோம்.
போக.
உட்காந்தாச்சு நாங்கள் வெறி வாங்கல. இனிமேல் மேலே போகணும் பிளேஸுக்கு. அங்கிட்டு ஃபுல்லாக பனியாக இருக்குது. அந்த பனியை அதுக்கப்புறம் காட்டுற நீங்களே பாருங்க
ஏ ஆமா, நானே இப்பதான் பாக்க எப்படி இருக்கு.
எப்படி இருக்குது. எங்கே இருக்கு குரங்கு? குரங்குங்க இங்க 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 வா, இங்க வா, இங்க வா.
சரி, உங்களுக்கு மேல வந்து பனியை காட்டுறேன் நானு.
எங்க இருக்குமா குரங்கு? பார்த்தீங்கன்னா எவ்வளோ பனி அங்கிட்டு இருக்குமா? சூம் பண்ணு, சூம் பண்ணு. ஆ அவ்வளோதான். அது ஃபுல்லாக பனி. அப்படியே நம்மளை காட்டு, அதை சுற்றி அப்படி காட்டு. எனக்கு குட்டியுமே இப்பெல்லாம் விளாட் எடுக்கா. அது தீவிரமாக
நானும் இனிமே ஒரு விளாகர்.
நீயும் விளாக்குறா. நன்றி, மீண்டும் வருக. குட்டிமா அங்கே பாரு, உங்கள் அம்மா விளாக் எடுக்க பாரு.
ரியான்
ஐயா நாங்கள் பாரு குட்டி அங்கே பாரு. என்னடா பண்ற பல்ல எஜ்ஜில் ஆளை சிரிச்சே மயக்கிறாரு. ஃபுல்லாக பனி தான். இதில் தெரியும் உங்களுக்கு, இல்லை பனி போடுறது தெரியுதாண்டா?
சரி சரி, போக வேண்டாம், படுத்துக்கோ படுத்துக்கோ.
ம் மூடுங்க, நல்லா மூடுங்க. ஓடியா ஓடியா ஓடியா.
அளவுல ஆரம்பிச்சிட்டா.
கிடையாம்மா, பனி தான் விழுது. லைட் லைட்டாக பனி விழும். மழை பனி. இப்போ பனி மழை. இங்கே வா, அவன் வந்துக்கிட்டோம்.
கேமரா எடுத்தால் பயங்கரமாக இதாக இருக்கணுமா எதிர்பார்க்குறேன். ஐஃபோனில் நல்லா தான் இருக்கும். அதான் ஃபுல்லாக மழை லைட்டாக தூடுதானம்மா. பையன் பையனுக்கு சேஃப்டி பண்ணியாச்சு. இதில் ஏறணும். இதில் ஏறினா ஏதாவது தெரியுமா? மேலே ஏறினா என்ன ஒன்றும் தெரியாது. அதெல்லாம் எல்லாமே தெரியும். வா, அதான் நானே சும்மா நீ பார்த்து ஏறு. பனி தானே ஃபுல்லாகவே. அங்கடி படிப்படியாக ஏறிட்டு இருக்கோம் பாரு. பார்த்து வாடி உள்ள காலையில் விட்டுறாத. கூட்டம் இங்கேயும் கூட்டம். இந்த பிளேஸ் கூட்டத்தை பார்த்தீங்களா? அதான் இந்த போத பனி. அதான் பனி பயங்கரமாக போதானே. இங்கே ஃபுல்லாக பனியில் கீழே. அதான் வேற லெவலில் இருக்கு. என்ன குட்டிமா, இந்த அங்கிட்ட ஆள் இருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றதா? அங்கிட்டு போக குட்டிமா. ஃபுல் மேகம். ஏப்பா ஃபுல் மேகண்டி மேலே மேகம் மேலே எப்படி இருக்கு பார்த்தல பயங்கரமா. குட்டிமா இங்கே பேர் மாமாவே ஒண்ணுமே தெரியல பாத்தியா? ஃபுல் மேகம் ஃபுல்லாக ஒயிட்டா இருக்கா அப்படியே. மேகம் தான் கதையானா என்ன எங்கிட்ட தான் நல்லா இருக்கு. சரியா நீங்க பாரு, வேற லெவல்ல இருக்கும் பயங்கரமா. பிளேஸ் பயங்கரமா இருக்கு. இங்க இங்க பாரு, வெளியே எடுத்து வச்சா ஆ ஃபுல்லா பனி தான், ஃபுல் பனி.
ஆ
பழைய பயங்கரமா இருக்குடா பிளேஸ்.
சமங்க பாரு பட்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு.
நல்லா இருக்கா?
செமடா.
என் பிள்ளை நீலாம் வந்திருக்கியாடா அப்படின்னு வளர்ந்ததுக்கப்புறம் பார்ப்பேன். பாப்பா நம்ம எங்கெங்கெல்லாம் சுற்றி கூட்டி போயிருக்கானே அப்படின்னு.
நம்மளா
உண்மைங்க ஃப்ரெண்ட்ஸ், தரமா இருக்கு. பேக்ரவுண்ட்ல பாருங்க, ஃபுல் பனி, ஃபுல் மேகம், ஃபுல் மேகம்.
இவன் இருக்கிறது எல்லாமே பண்ணி தானே பார்க்க மேகம் மாதிரி இருக்கு.
நீங்க வந்து வெறும் ஒயிட் கிடையாது, அது ஃபுல்லாவே மேகம். அப்படி நம்பிக்கை இல்லைன்னா மாமா அதில் வந்து ஆரம்பிக்குமா, அதை காட்டுமா, அதை காட்டுமா. அதில் தெரியுதா உங்களுக்கு?
ஆ
இதில் தெரியுதா? நான் அப்படியே உள்ள போறேன். இங்கே போய்
பெரிய மழை பெய்யுதுடா.
பெரிய மழை இல்லை, பனி இதில் பெய்யுதா? அதில் பெய் அதுல இருந்து வருது ஃபுல்லாக மேகம், வேற லெவலில் இருக்கு. இருந்து அதுக்கப்புறம் அடுத்த பிளேஸ் போகிறோம்.
சத்தம் கேக்கு,
என்ன குட்டிமா சத்தம் கேட்குதா?
சத்தம் கேக்கு, மழை பெய்யுற மாதிரி
வெறித்தனமா இருக்கு. ஓகே பாய், அடுத்த பிளேஸ் போகிறோம், அதை பாருங்க. ஓகே பிளேஸ், நாங்கள் வந்து அடுத்த பிளேஸ் போகிறோம், அதை பாருங்க. இப்போ தண்ணியில்
ரெண்டுமே கப்புள்ஸ் ட்ரெஸ்ஸாக இருக்கு.
லாக்கில் போடலாமா? இவர் விளாட ஆரம்பிச்சிட்டான். சரி வா வா,
தெரிய மாட்டேங்கிறாடா.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. சரிதா?
ஆ
பேட் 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 கட்டிக்கு வா, வாரமா வாரமா. என்ன
கொஞ்சல் மலை ரோடு வழியா அப்படி போட்டுட்டே போறது.
வந்து அந்த சூசைட் பாட்டுக்கு வந்திருக்கோம். அந்த பாட்டை காட்டுற நீங்களே பாருங்க, பயங்கரமா இருக்கும். ஓரமா ஓரமா பிள்ளைக்கே காட்ட உண்மை தரமா இருக்கும். என்ன குட்டிமா, என்ன குட்டிமா?
இது கா கால்ப் மைதானம் ஏதோ ஒன்று. அங்க சொல்ல செமையா இருக்கீங்கடா, செமையா இருக்கீங்க ரெண்டு பேரும்.
புரியல புரியல. என்னம்மா செம்மையா இருக்கு. இந்த பிள்ளை சாக்லேட் கடையா இருக்குமே. சாக்லேட் கடை காட்டு, கடையை காட்டு. இந்த பிள்ளை சாக்லேட் கடை தான். சரி வா, கண்டிப்பாக வாங்குறோம்.
வரும்போது வாங்கடா.
போடு, செல்ஃபி போடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ வந்து சூசைட் ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம் பயங்கரமாக ஃபேமிலியாக.
போய்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் அங்கே போய் ஸ்பாட்டை காட்டுறோம், நீங்களே பாருங்க. ஓ, நீ பக்கத்து போனால் தூரமாக தெரியும். பையனை பற்றியா விக்ரம மேலே காட்டு, கொடைக்கானல் மேலாட்டி பசுமை பள்ளத்தாக்கு காட்டு, பூமணி காட்டு லைட்டா வாடி, மெதுவா நடந்து நடந்து வா.
பசுமை பள்ளதாக்கா.
வா குட்டிமா, இந்த வந்து வந்தாங்க.
ஏ அம்மு எல்லாம் வாங்கணும்னே.
அந்த டீச்சர் பாரு. மாப்பிள்ளை, டீச்சர் கரெக்டாக இருக்கும், டீச்சர் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்கும்டா.
எம்மா நம்ம எடுப்போமா?
என்னம்மா
ஷார்ட் டிஷர்ட்
டீச்சர் உனக்கு இதுல இருக்கா?
கேட்டு பாப்போமா? எடுத்தா ஆ
வந்து எடுப்போமா? ஸ்பாட் போயிட்டு வந்துருமா? ஃபஸ்ட்டு ஓ வந்து எடுப்பலாமே. ஓகேவா? பார்த்தா கூட்டுமா?
போ, நான் கரெக்டாக தான் வரேன்.
ஓட ஓட பார்த்து பார்த்து நீ வாட்டலாம் வேண்டாம்.
நீ முன்னாடி போ, அப்பதான் நான் தெரிவேன்.
சரி.
சரி, அப்பதான் எடுக்க முடியும்.
ஓ அப்படி வா, போக முடியுமா?
ஆமா,
ரொம்ப எடுக்கணும். என்ன வேணும் தம்பி? தம்பி என்ன வேணும் தம்பி? ஓட்டானுங்க, விரட்டி விட்டான்லம்மா.
ஏதாச்சும் வாங்கி கொடுப்போம்.
இங்கே பழம் இல்லடி வாங்கி கொடுக்க. இதான் சூசைட் ஸ்பாட் பார்த்துக்கோ.
அடிக்க வரும். அதான் நம்ம பணம் இல்லையேம்மா இங்கே எதுவுமே இருந்தால் எங்கே போட மாட்டேனா சொல்லு. ஆ போடணும்.
ஸ்டோரேஜ் ஃபுல்லா பழசு அழிச்சு விடல.
ஸ்டோரேஜ் ஃபுல்லா.
அங்க அங்க
ஆ அப்படியே மாப்பிள்ளையே நீங்களும் மழை எப்படியா எங்க இருக்கு? ஆ அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஏன் அங்க பாரு, ஏன் அங்க பாரு, அங்க பாரு, பாருங்க. ஏன் இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படி என்ன ப்ரோ? ஒரே ஒரு செல்ஃபி சூசைட் பண்ணுவாங்க போல. ஏ ஆமா, அப்படியே இருக்கு தெரியுதா? அப்படியே பா அது யாரு யார் பண்ண? அதான் நம்ம சூப்பரா இருக்குல்ல, பயங்கரமா. அதான் பிளேஸு இப்போ தெரியுது அந்த இடம் தெரியுது பத்தியா? பிரதாபே, பிரதாபே ஃப்ரெண்டு, நம்ம ஃப்ரெண்டு இந்த நம்ம ஃப்ரெண்டு இந்தா நம்ம ஃப்ரெண்டு. உன் ஃப்ரெண்ட் தான் எடுத்து யாருக்கு உன் அதான் நம்ம ஃப்ரெண்டு சொல்லிடுறோம். அதே ஒரே குடும்பம்டா. என்ன குட்டிமா?
அதான் அந்த புனையில இருந்து அப்படி விழுந்துருவாங்க நினைக்கிறேன்.
ஆமாம், இதுலேருந்து விழுந்துருவாங்க.
இந்த இது கேட்டு இல்லை.
இதுக்கப்புறம் பள்ளம் தானேவா? என்ன இதுக்கப்புறம் ஃபுல்லாக பள்ளம் தானே?
ஆமா, இந்த கேட்டு இருக்குல்ல, இதை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓட்டி வரச்சுல கிடையாது.
ஆ கிடையாதுண்ணே, பரவாயில்லையே.
அதுக்கு அடுத்த வாட்டி போட்டிருந்தாங்க.
அதான் என்னடா.
ஆ.
எடுக்கவா? பேக் வேணாமா?
சூசைட் பார்க்கப்பட்டது பேரு.
ஆமாம்மா, அங்கே குரங்கு கூட்டம் இருக்கு அங்கே எடு.
ஃபேமிலியா இருக்காங்கவே.
அதான்
அப்படி உங்களை எங்க ஊருக்கு போயிட்டாங்களா பின்னாடி?
ஓகே குட்டிமா, போதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சேடான வீடியோ என்ன அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கொடைக்கானல் போயிட்டோம். போனதுக்கப்புறம் வந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, நேராக சூசைட் பார்ட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து ரிவர்ஸில் வந்து அப்படி வீட்டுக்கு வந்தெல்லாம் பார்த்துட்டோம். எங்களுக்கு வந்து கடைசியில் இது உண்மையினே தெரியாமல் போச்சு.
ஏன்னா ஒன் வேயா ரிட்டர்ன் போயிட்டோம் அப்படின்னா அந்த வழியை சுற்றி தான் வெளியே போகணும், ஊருக்கு போகணுன்ட்டாங்க. நாங்கள் என்ன நினச்சிட்டோம் அப்படின்னா, சரி சூசைட் பாட்லேருந்து அங்கே ஆரம்பிச்சு அப்படியே அந்த மரமரமாக இருக்கணும் அங்கே, அதுக்கப்புறம் குணா குகை அப்படி போயிட்டு அப்படி லைனாக வர்றான்னு பார்த்தோம். நாங்கள் இது தெரியாமல் போயிட்டோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் கொடைக்கானல் போனால் நமக்கு எதுவுமே தெரியாது. நான் அதனாலே குணா குணா குகையே அடுத்து இந்த மரமரமாக இருக்கும் தெரியுமா, அந்த இதெல்லாம் தாண்டி தான் அங்கே போனோம். அழகாக இது தெரிஞ்சு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் பார்த்துட்டு போயிருப்போம். இந்த டைம் மிஸ் பண்ணிட்டோம். நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் பிளேஸ் போவோம், கண்டிப்பாக போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். ரொம்ப கொஞ்சம் சேடாக இருக்குது இந்த விஷயம், போக முடியல அப்படின்னு குணா குகைக்கெல்லாம் குணா குகைக்கு தான் மெயினாக போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நாங்கள் கிளம்புனது. சரி அவ்வளோதான், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சப்பனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய் பாய்.